ராமானுஜ நூற்றந்தாதியை நாம் அனுபவிக்கிறோம்னா முதல்ல பாபங்கள்லாம் நீங்கி தூய்மையாக வேண்டும். தூய்மையாவதற்கு என்ன வழினா, ராமானுஜ நூற்றந்தாதி பாடினாரே திருவரங்க தமுதனார், அவர் திருவடிகளை வணங்கினாலே போதும், நம்ம பாபமெல்லாம் போயிடும், தூய்மையாடுவோமா. அதுதான் தொடங்கும் போதே பாருங்கள், முன்னை வினை அகல. வினைனா நாம் செய்த பாபங்கள், முன்னைனா முன்காலத்திலிருந்து தொன்று தொட்டு செய்து வரக்கூடிய, அதாவது ரொம்ப பழமையான பாபங்கள். நம்மெல்லாம் என்னைக்கு பாபம் பண்ண ஆரம்பிச்சோன்னே நமக்கே தெரியாதே, அவ்வளவு காலமா பண்ணிட்டு வரோம். அந்த முன்னை வினை, முன்பு இதுவரை செய்த எல்லா வினைகளும் பாபங்களும் அகல, அகல வேண்டும், நீங்க வேண்டும் என்றால் திருவரங்கத்தமுதனாரை பணிவோம். அப்ப முன்னை வினை அகல, அவரை வணங்கினாலே பாபங்கள் போகும். அப்படிப்பட்ட ஏற்றம் மிக்கவர் திருவரங்கத்தமுதனார். அடுத்து அவர் எந்த குடியில அவதரித்தார்னா மூங்கில் குடி அமுதன். அமுதன் என்பது அவருடைய திருநாமம். திருவரங்கத்து அமுதனார் என்று நாம ஆர் விகுதி மரியாதைக்காக சேர்த்து சொல்கிறோம். அமுதன் என்று அவர் அழைக்கப்படுகிறார். அந்த அமுதன் என்பவர் மூங்கில் குடி அமுதன், மூங்கில் குடியிலே அவதரித்தவர். பெரியாழ்வாரையும் கூட வேயர் தங்கள் குலத்துதித்த விட்டு சித்தன்பா, ஆண்டாளும் வேயர் புகழ் வில்லிபுத்தூர்கோன் கோதைன்னா, வேய்னா மூங்கில்னு அர்த்தம். பெரியாழ்வார் இந்த மூங்கில் குடியை சேர்ந்தவர். பெரியாழ்வார் எந்த மூங்கில் குடியை சேர்ந்தவரோ அதே மூங்கில் குடியை சேர்ந்தவர் தான் திருவரங்கத்தமுதனார். அப்போ பெரியாழ்வாரும் இவரும் கிட்டத்தட்ட ஒரே குடியை சேர்ந்தவர்கள் என்பது தெரிகிறது. அது என்ன மூங்கில் குடி? மூங்கில் குடினா அதாவது அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்னா, மூங்கில் இருக்கே அது நேரா நிமிந்து நிக்க வேண்டிய இடத்துல நிமிந்து நிற்கும், வளைஞ்சு கொடுக்க வேண்டிய இடத்துல வளைஞ்சும் கொடுக்கும். அது போல திருவரங்கத்தமுதனார், பெரியாழ்வார் உள்ளிட்ட அந்த மூங்கில் குடிக்காராளுக்கு என்ன சிறப்புன்னா, அவ பகவான் முன்னாடி பணிந்து வணங்க வேண்டும்னா அப்படியே வளைஞ்சு பணிஞ்சிருவாளாம். ஆச்சாரியன் முன்பு அடியார்கள் முன்பு பணிஞ்சிருவாளாம். உலகியல் விஷயம்னா அதுக்கு மசியாம நிமிந்து நிப்பாளாம். அப்போ மூங்கில் வளைய வேண்டிய இடத்தில் வளையும், நிமிந்து நிற்க வேண்டிய இடத்தில் நிமிந்து நிற்கும். அப்படிப்பட்ட மூங்கில் குடியை சேர்ந்தவர். இது அவருடைய இரண்டாவது பெருமை. அப்ப முன்னை வினை அகல, நம்முடைய முந்தின எல்லா பாவங்களையும் போக்க வல்லவர். அது போகணும்னா மூங்கில் குடி அமுதன், மூங்கில் குடியில் அவதரித்த, வளைய வேண்டிய இடத்தில் வளைந்து நிமிர்ந்து நிற்க வேண்டிய இடத்தில் நிமிர்ந்து நிற்க வல்லவரான அந்த அமுதன் திருவரங்கத்தமுதனாருடைய பொன்னங்கழற்கமல போதிரண்டும், அவருடைய ரெண்டு திருவடிகளை வணங்குகிறோம். அவர் திருவடிகள் எப்படிப்பட்டதான்? பொன், பொன் போல் விலை மதிக்க முடியாத திருவடிகள். ஏன்னா உலகத்துல எதையோ செல்வம்ங்கிறோம். ஒரு நல்ல பரம பாகவதர், ஒரு ஆச்சாரியன் இருக்காருன்னா அவர் திருவடிகளை போல உயர்ந்ததுங்கிறது வேற எதுவும் கிடையாதே. அப்போ பொன் தங்கம் போன்ற, அம் அம்முன்னா அழகான, கழல் கழல்னா திருவடின்னு அர்த்தம். அந்த திருவடிகள் கமலப்போது இரண்டும், போதுனா மலர், கமலப்போதுனா தாமரை மலர், தாமரை மலர் போல மலர்ந்து அழகாக செவ்வியோடு இருக்கிறது இரண்டும். அந்த ரெண்டு திருவடிகளையும் நாம் இப்போது வணங்குகிறோம்.